Welcome to Selvi Samayal. இன்றைக்கி Selvi Samayalல பேச்சுலர் பேச்சுலர்லாம் ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி சோறு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு பேருக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி நான் வந்து பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அஞ்சு பச்சை மிளகாய், சோம்பு ஒரு டீஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், பிரிஞ்சி இலை ஒன்று, பட்டை சிறிதளவு, கிராம்பு மூணு, காரத்திற்காக மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, அஞ்சு பூண்டு பல், சுவைக்கேற்ப உப்பு, கருவேப்பிள்ளை. வாங்க இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேன். வாணல் சூடான பிறகு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பட்டை சிறிதளவு, கிராம்பு நாலுலேருந்து அஞ்சு நம்பர் கிராம்பு ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் தக்காளி சாதம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணி சோம்பையும் நல்லா பொரிய விடுங்க. கடுகு உளுத்தம்பருப்பு சோம்பு நல்லா பொரியணுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம்னா ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கணுங்க. சின்ன வெங்காயம் தக்காளி சோறு செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் சின்ன வெங்காயம் முடிஞ்ச வரையும் எடுத்துக்குங்க. இப்போ இது ஓரமாக ஒதுக்கிட்டு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு பாதி தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் எடுத்து இடிக்கல்ல தட்டி சேர்த்துக்குங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதம் வந்து சாப்பிட்றப்ப. அதை நல்லா வதக்குங்க. அதை வதங்கின பிறகு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. காரத்திற்காக அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை மிதமான தீயில வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலா வாடை போகிற வரையும் நல்லா வதக்கணும். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. பிரிஞ்சு வந்ததுனாலவே நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா குக்காகி வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளி எல்லாமே நல்லா மைய வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து இடிக்கல்ல தட்டி போடவும் நல்லா செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செய்கிறப்ப அதை உங்களால் உணர முடியும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நான் சாதத்தில் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வடித்து வச்சுருக்கேன். அதை இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சாதம் வந்து ஆறுன பிறகு ஆட் பண்ணுங்கள்.
அப்போ தான் நமக்கு உதிரியாக பொல பொலப்பாக கிடைக்கும். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து வடித்தா. இதை நல்லா இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பராக தக்காளி சாதம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. நல்லா உதிரியாகவும் பொல பொலப்பாகவும் இருக்குங்க. லன்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியதுங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.